வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. மற்றுமொரு ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ளவர் என்பதை நினைவு கூறுகிறதற்கு, அவருடைய ஆலயத்திற்கு சென்று அவரை ஆராதிக்கிறதற்கு. எனவே இது மிகுந்த மகிழ்ச்சியான நாள். எஸ், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு பண்டிகையாக அவரை ஆராதிக்கிறதற்கும் அவருக்குள் மகிழ்ந்திருக்கிறதற்கும் அவருடைய சமூகத்திலே கழிப்பதற்கும் நம்மை நாமே அர்ப்பணித்துக் கொள்வது மிக மிக அவசியம். வாருங்கள், ஒரு ஜெபத்தோடு கூட ஆலயத்திற்கு போகும் முன்பு இன்றைய தியானத்திற்குள் சென்று விடலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, 6 நாட்களும் கடினமாய் உழைக்கச் சொல்லியிருக்கிறீர். 7வது நாளிலே உம்மை ஆராதிக்கிறதற்கும் உம்முடைய சமூகத்திலே வருகிறதற்கும் எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறதற்கு இந்த வேளையை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஆலயத்துக்கு போயிட்டீங்களா? இல்லை போய்கிட்டு இருக்கீங்களா? இல்லை ஆயத்தமாயிட்டு இருக்கீங்களா? போயிட்டு வந்துட்டீங்களா? அதாவது 7 மணிக்கே போயிட்டு வந்திருக்கிறது கஷ்டம் நினைக்கிறேன். ஒருவேளை அதிகாலையில் ஆராதனை இருக்கும் என்றால் நீங்கள் செல்லுங்கள். நீங்கள் வந்ததுக்கப்புறம் யூடியூப்ல இந்த செய்தி இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். முதல்ல ஆலயத்துக்கு போகணும். சபையாய் கூடி வருதலை விட்டு விடவே கூடாது. தேவனுடைய சன்னதிக்கு சென்று அவரை நாம் ஆராதிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து மாலை வரைக்கும் தேவனுடைய சமூகத்திலே இருப்பது, தேவனுக்குள் நாம் சந்தோஷமாயிருப்பது, தேவ சன்னதியிலே ஆராதிப்பது, அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணுவது, இன்னும் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு அவருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பது மிக மிக அவசியம். ஆவிக்குரிய பிரகாரமாய் வளர்கின்ற ஒருவன் ஞாயிற்றுக்கிழமையை அலட்சியப்படுத்தவே மாட்டான். ஏதோ ஒரு சர்வீஸ்க்கு போயிட்டேன் வந்துட்டேன், ஆராதனையில் நான் உட்கார்ந்துக்கிட்டு பங்கெடுத்துக்கிட்டு வந்துட்டேன், பாட்டை செய்தியை கேட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு திருப்தி பட்டுக்க மாட்டான். ஒரு ஊழியக்காரனும் கூட சண்டே ஏதோ பிரசங்கம் பண்ணிட்டேன்னு வந்துட்டு மீதி நேரத்தெல்லாம் அப்படியே ரிலாக்ஸாக இருந்துடக்கூடாது. என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய 19வது வயதிலிருந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொண்டிருக்கிறேன், பிரசங்கித்திருக்கிறேன், போதித்திருக்கிறேன். வீதி வீதியாக நின்று சின்ன சின்ன கூட்டம், ஒரு 20 பேர், 30 பேர், 40 பேர், இப்போ சில லட்சக்கணக்கானோருக்கு கூட தேவனுடைய வார்த்தையை போதிக்க பாக்கியத்தை தந்திருக்கிறார். எத்தனையோ ஞாயிற்றுக்கிழமை 9 பிரசங்கங்கள், 10 பிரசங்கங்கள் செய்த நாட்கள் எத்தனையோ இருக்கின்றன. இந்த நாட்களிலும் கூட ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை விதத்திலே 3 முறை நான் கொடுத்து கொண்டே இருக்க தேவன் கிருபை செய்கிறார். எனவே தேவனுடைய வார்த்தைகளை எந்த அளவுக்கு தியானிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பலப்படுவோம். ஆவிக்குரிய பிரகாரமாய் வளர்கின்ற ஒருவன் ஜெபிக்கின்றவனாக இருப்பான் என்று, தேவனிடத்திலே முழு விசுவாசத்தோடு இருப்பான் என்று, அவருடைய வாக்கியங்களை தியானிப்பான் என்று, கீழ்ப்படிதல் உள்ளவனாயிருப்பான் என்று, மன்னிக்கக்கூடியவனாயிருப்பான் என்று, கொடுக்கிறவனாக அன்புள்ளவனாக இருப்பான் என்கிற விஷயங்களையெல்லாம் நாம் தியானித்து வந்திருக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளருகின்ற ஒருவன் ஆவிக்குரியவனாக இருப்பான். கவனிங்க, எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 18வது வசனம். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல். அப்ப என்ன செய்யணுமா? ஆவியினாலே நிறைந்து, ஆவியிலே நிறைந்தவர்களா இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாயிருங்கள். நாம் மனம் திரும்புவதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய சகாயம் அவசியம். நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டால் சில பேர் சந்தேகமா பார்ப்பாங்க. பரிசுத்த ஆவியானவருடைய சகாயம் இல்லாம நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கவே முடியாதுங்க. ஆண்டவர் சொன்னார் அல்லவா, நான் போய் பரிசுத்த ஆவியை தேற்றரவாளனை அனுப்புகிறேன், அவர் உங்களிடத்தில் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் உங்களுக்கு அறிவிப்பார், அறிக்கையிட பண்ணுவார். நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவற்றை விட்டு விலகி மனம் திரும்புவதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவி நமக்கு மிக மிக அவசியம். நாம் ரட்சிக்கப்படும் போதே பரிசுத்த ஆவியானவருடைய சகாயத்தினால்தான் ஆண்டவருடைய சிலுவையின் அருகே செல்லுகிறோம் என்பதை, ஆண்டவருக்குள் விசுவாசத்தில் வளர்கிறோம் என்பதையும் நாம் உணர வேண்டும். எனவே ஆவியானவருடைய பரிசுத்த ஆவியினுடைய நிரப்புதல் நமக்கு மிக அவசியம். பரிசுத்த ஆவியை உடையோராயிருப்பது வேறு, நிரப்பப்பட்டோராயிருப்பது வேறு. அந்தந்த சந்தர்ப்பங்களிலே பரிசுத்த ஆவியானவருடைய தொடுதலை பெறுவது வேறு. எல்லா வேளைகளிலும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அவருடைய சாட்சியாய் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதென்பது ஒரு அனுபவம். எல்லோரும் ஆவியிலே ஜெபிக்கும் போது நாமும் ஜெபிக்க முடியும். தேவனுடைய சன்னதிக்கு செல்லுகிற போது நாமும் கூட அந்த பிரசன்னத்தை உணர முடியும். ஆனால் நீ பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருப்பாய் என்றால் எங்கிருந்தாலும் அவருடைய ஆவியோடே கூட இருக்கிற நபராக இருப்பாய்.
ஆவிக்குரிய பிரகாரமாக பரிபூரணத்தை விரும்புகின்ற ஒருவன் இன்னும் இன்னும் தேவ ஆவியினாலே நிரப்பப்பட வேண்டும். எனக்குள் இருக்கிற கறைகள் மாற வேண்டும். எனக்குள் இருக்கிற அழுக்குகளிலிருந்து அவ்வப்பொழுது சுத்திகரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். சரீர பிரகாரமான எல்லா காரியங்களையும் உலகத்தையும் ஆவிக்குரிய வல்லமையினாலே ஜெயிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே நிரப்பப்பட்டவனாக தேவனுக்காக அற்புத காரியங்களை செய்ய வேண்டும் என்கிற ஆசையோடு கூட இருப்பான். ஒரு உண்மையான கிறிஸ்தவன் நான் இப்பொழுது பரிபூரணனாகிவிட்டேன் என்று சொல்ல முடியாது, நான் முழுமை அடைந்து விட்டேன் என்று சொல்ல முடியாது என்று பவுல் அநேக ஆத்துமாக்களை சம்பாதித்த பிறகும் கூட அவன் அப்படி சொல்லவில்லை. தேவனோடு கூட நடக்க கற்றுக்கொண்டாலும் கூட இன்னும் நான் அதிக அதிகமாய் தேவனோடு கூட தேவனுடைய சந்நிதியிலே பலப்பட வேண்டும், நிரப்பப்பட வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கிறேன். பணக்காரனுக்கு பணம் சம்பாதிக்கிறது ஆசை. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஒரு ஆசை இருக்கலாம். ஆனால் ஒரு உண்மையான கிறிஸ்தவன் பரிபூரணனாக வேண்டும், ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்க வேண்டும், ஆவியினாலே நிறைந்திருக்க வேண்டும். தொடர்ந்து 19வது வசனத்திலே பார்க்கிறோம். கவனிங்க, சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயங்களில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரித்து. பக்திங்கிறது அரை மணி நேரம் ஆராதனையில் உட்கார்ந்துக்கிட்டு வர்றது இல்லைங்க. கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஆவிக்குரிய பிரகாரமான சங்கீதங்களினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு ஆண்டவரை குறித்து பாடி மகிழ்கிற காரியம் அது. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பரிபூரணம். பரிசுத்த ஆவியினால் ஒரு மனிதன் நிரப்பப்படுகிற பொழுது அவனுடைய வாழ்க்கையே வித்தியாசமானதா இருக்கும். சரீரத்திற்கு அதன் மீது அதிகாரமே இல்லைங்க. பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கிறவர்கள் அந்நிய பாஷையில் பேச வேண்டும் என்று அல்லது பெரிய உற்சாகத்தோடு இருக்கணும்னு நினைப்போம். கரெக்டு தான். அதாவது அந்நிய பாஷையிலே பேசுவது என்பது பரிசுத்த ஆவியானவர் தருகிற ஒரு வரம். வரங்களிலே ஒன்றுதான் அது. அநேக வரங்கள் உண்டு பரிசுத்த ஆவியானவரால் அருளப்படுவது. அந்த வரங்கள் சிலருக்கு உதவி செய்கிற வரம், சிலருக்கு போதிக்கின்ற வரம், சிலருக்கு அந்நிய பாஷை பேசுகிற வரம், சிலருக்கு சுகமாக்குகிற வரம். இவையெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் அருளுகிற வரங்கள். வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமே தவிர பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும் என்று விரும்புகிறோமா? வரம் என்றால் கிஃப்ட். கிஃப்ட் என்பது நமக்கு எப்போதும் இருக்கிறது இல்லை, அது என்னைக்காவது கிடைக்கிறது தான் கிஃப்ட் இல்லையா? ஆனால் நாமே தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது பிறருக்கு அந்த ஆவியை தருகிறவர்களாக இருப்போம், பிறருக்கு உபயோகப்படுகிறவர்களாக இருப்போம். வரங்களை தரதுன்னா நாம ஏதோ அந்த மாயவித்தைக்காரனான சீமோன் தான் யார் மேல கை வச்சாலும் அவங்களுக்கு பரிசுத்தாவியின் வரம் கிடைக்கணும் அப்படின்னு கேட்கிற மாதிரி, பரிசுத்தாவி என்பது எந்த பாஸ்டர் கையிலும் இல்லை. யாரோ வந்து ஜெபம் பண்ணினா தான் யாருக்குள்ளாத அந்த ஆவி வரும் அப்படிங்கிற மாதிரி பரிசுத்த ஆவி இல்லைங்க. நீ உன் இருதயத்தை திறந்து உன் இருதயத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து ஜெபத்திலே, விசுவாசத்திலே, கீழ்ப்படிதலிலே, தேவனுடைய வாக்கியங்களை தியானிப்பதிலே, அவரோடு ஐக்கியப்படுவதிலே, அவருடைய குணநலன்கள், அந்த அன்பு, சமாதானம் இவற்றை பகிர்ந்து கொள்வதில்லை நீ முற்படுகிறாய் என்றால் பரிசுத்த ஆவியானவர் உன்னை வழிநடத்துகிறார் என்று அர்த்தம். அவர் உனக்குள் இருப்பதினால் தான் உன்னால் அப்படி செய்ய முடிகிறது. அவருடைய வார்த்தைகளை தியானிக்கிற போது, அவருடைய சந்நிதியிலே காணப்படுகிற போது, ஜெபிக்கின்ற போது அவருடைய ஆவியினாலே நிரப்பப்படுகிறாய். உங்களுக்கு நினைவிருக்கிறதா? பரத்திற்கு ஏறுவதற்கு முன்பு தம்முடைய சீஷர்களை அழைத்து, நீங்கள் போய் பட்டணத்திலே போய் காத்திருங்கள் என்று சொன்னார். வல்லமைக்காக காத்திருங்கள் என்று சொன்னார். அதேபோல இந்த பெந்தெகோஸ்த் நாளுக்காக இன்னும் சீக்கிரத்தில் இந்த பெந்தெகோஸ்தே நாளை குறித்து நாம் தியானிக்கவிருக்கின்றோம். ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிறகு 40 நாட்கள் இல்லையா, பெந்தெகோஸ்து நாட்கள் என்கிறோம். அதாவது பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் முதன்முறையாக சீஷர்கள் மேல் இறங்கி வந்த நாள் அது. பட்டணத்திலே காத்திருங்கள் என்று சொன்னபோது அந்நாளிலே 160 பேர் அந்த மேல் வீட்டு அறையிலே அவர்கள் காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று வானத்திலிருந்து தேவனுடைய, அது பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினி இறங்கி வந்ததை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரத்தில் ஒரு முறை பார்க்கலாம். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்திலே வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு தம்முடைய வரத்தை அருளுவதற்கு, தம்முடைய ஆவியின் வல்லமையை அருளுவதற்கு, நாம் நம் பக்தியிலே பெலனோடு கூட பரிசுத்தர்களாய் இருப்பதற்கு, நம்முடைய ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு யோசனையும் அதேபோல எல்லாவித நடத்தைகளும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தால் வழிநடத்துதலால் நடப்பதற்காக தேவன் நமக்கு தேற்றரவாளனாக வந்து நம்மை பலப்படுத்தி பரிசுத்த ஆவியை நம்மீது ஊற்றி இருக்கின்றார். அதனால்தான் நீங்கள் ஆவிக்குரியவர்களாக வாழுங்கள், அப்போது சரீரத்தை உங்களால் மேற்கொள்ள முடியும் என்று ரோமருக்கு எழுதின நிருபத்திலே பார்க்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபம் வாசிக்கலாம்.
8:14 எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள். 9வது வசனம், ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். எப்பொழுது பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டவர்களாயிருக்கிறோமோ நாம் ஆவிக்குரியவர்களாக வாழ்வோம். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய ஆசைகள், நம்முடைய இலக்கு, நம்முடைய குறி, நம்முடைய நோக்கம் எல்லாமே கூட தேவ ஆவியானவராலே நடத்தப்படுமே தவிர உலகத்தின் மூலமாகவோ பாவத்திற்குள்ளாகவோ மனிதர்கள் மூலமாகவோ உனக்குள் இருக்கிற சுபாவத்தின் அடிப்படையில் இருக்கிற சரீர சிந்தையோடோ அல்லாமல் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்படுகிற போது அவைகளெல்லாம் மேற்கொண்டு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும். ஆண்டவரை மகிமைப்படுத்தவும் முடியும். எப்பொழுது தேவ ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோமோ நம்முடைய வாழ்க்கையிலே அந்த வித்தியாசத்தை பார்க்க முடியும். பயந்து போயிருந்த சீஷர்கள், சிதறிப் போயிருந்த சீஷர்கள் எப்பொழுது மேலிருந்து அந்த ஆவியை பெற்றுக்கொண்டார்களோ அவர்கள் தைரியமாய் சுவிசேஷத்தை அதன் பின் அறிவித்தார்கள். அவர்கள் தங்கள் மனசாட்சியை காத்துக் கொண்டவர்களாக தங்கள் உயிரை பற்றி கூட கவலைப்படாமல் கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியானார்கள். இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்கிறோமே, எப்படி இருக்கிறது நம்முடைய வாழ்க்கை? யாரால் வழி நடத்தப்படுகிறோம்? மனிதர்கள் மூலமாகவா, அல்லது உங்கள் மனதின் மூலமாகவா, அல்லது பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவா? நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளையும் ஒவ்வொரு உத்தேசத்தையும் தேவனுக்கு முன்பு வைத்து தேவ ஆவிக்கேதுவான வாழ்க்கை வாழ்கிறாயா, அல்லது சரீரப்பிரகாரமாக இடறிப்போய் சோர்ந்து போன ஒரு நிலைமைக்குள்ளாக இருக்கின்றாயா? நீங்கள் ஆவிக்குரியவர்களாக வளருகிறவர்களாய் இருக்க வேண்டுமென்றால் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், அதை திரும்ப திரும்ப அபிஷேகிக்கப்படுவது, நிரப்பப்பட்டவர்களாக ஆவியிலே நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று, தேவ ஆவியானவருடைய வழிநடத்துதலுக்குள் இருக்க வேண்டும் என்றுதான் தேவ வாக்கியம் சொல்லுகின்றது. எந்த பாவத்திற்கும் மன்னிப்பு உண்டு, ஆனால் பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக செய்கிற பாவத்திற்கு மன்னிப்பு இல்லை என்று சொன்னால் என்னன்னு கேட்பாங்க. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக ஏவுகின்ற போது, நம்மை வழிநடத்துகிற போது, நம்மை பரிசுத்தர்களாய் பரிபூர்ணர்களாய் உருவாக்குகின்ற போது நாம் கீழ்ப்படியாவிட்டால், அர்ப்பணிக்காவிட்டால், எதிர்த்து நின்று புறக்கணிக்கிற வேளையில பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுவார். எஸ், பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். ஆவிக்குரிய முழுமை பெற்றிருக்கிறவன் பொறாமைக்கு, பகைக்கு, பழிவாங்குதலுக்கு, பாவத்திற்கு தன்னுடைய வாழ்க்கையில் எந்தவித இடத்தையும் தரவே மாட்டான். கடந்த 7 நாட்களாக கேட்டிருக்கின்ற இந்த ஒவ்வொரு வார்த்தையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஒரு பக்குவத்துக்குள்ளாக தொடர வேண்டும் என்ற ஆசை வந்திருக்கிறதா?
கவனிங்க, ஆவிக்குரிய பிரகாரமாய் வளர வேண்டும் என்று விரும்புகிறவன் ஜெபிக்கின்றவனாக இருப்பான். தேவனை மாத்திரமே விசுவாசிக்கிறவனாய் இருப்பான். தேவ வசனத்தை தியானித்து அதன்படி நடக்கிறவனாய் இருப்பான். தேவனுக்கு எல்லா விஷயத்திலும் கீழ்ப்படிதலோடு இருப்பான். பிறர்களை உடனே மன்னிக்கிற குணத்தோடு கூட இருப்பான். கொடுக்கிற விஷயத்திலே, தேவான்பை பகிர்கிற விஷயத்திலே கிறிஸ்துவை போல வாழ்கிறவனாயிருப்பான். ஆவியில் நிறைந்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறவனாயிருப்பான். மேற்பார்வையில் அல்ல, விசுவாசத்தின் அடிப்படையில் ஆண்டவருக்குள் அவன் நடப்பான். அப்படிப்பட்ட வாழ்க்கை ஆண்டவர் தாமே நம்ம எல்லோருக்கும் அருளிச் செய்வாராக. தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாம். பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, ஒரு விஷயம் எங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. வருடக்கணக்காக ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கிறோம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவே இன்னும் சரீரப்பிரகாரமாய் நாங்கள் இராமல், உலக பிரகாரமான வாழ்க்கை வாழாமல், இந்த உலகத்தை விட்டு வேறுபிரிக்கப்பட்டு கிறிஸ்து இயேசுவின் சுபாவத்தை பெற்றுக் கொண்டவர்களாய், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டவர்களாய், எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உம்முடைய சித்தத்திற்குள் வைப்பதற்கும், எங்கள் பேச்சு உமக்கு அங்கீகாரமாய் இருப்பதற்கும், எங்கள் சிந்தையெல்லாம் பரிசுத்தப்படுத்தப்பட்டு பரிபூரணமான ஆண்டவரே பரலோக ராஜ்யம் சேருகிற வரைக்கும் எங்கள் இருதய சுத்தத்தை நாங்கள் காத்துக்கொண்டு அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக உம்முடைய சன்னதியிலே விண்ணப்பம் பண்ணுவதற்கும் எங்களுக்கு சகாயமருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமேன். உங்கள் ஜெப தேவைகளை 8939801234 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக அனுப்பி வையுங்கள். தவறாமல் ஆலயத்திற்கு சென்று தேவனை ஆராதித்து வாருங்கள். தேவனுக்கு சித்தமானால் நாளை இதே நேரம் இதே நேரத்தில் அனுதின தியானத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவாதி தேவனுடைய மகா கிருபை நமக்கு துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.